50 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், ஒரு எம்எல்ஏவுக்கு 50 கோடி பேரம் பேசி இருக்கிறது மோடியினுடைய பாஜக. ஜார்க்கண்ட் தேர்தல் நேற்றைய தினம் நடந்தது, முதற்கட்ட தேர்தல் நடந்தது. ஆனால் ஜார்க்கண்ட் வாக்குச்சாவடிக்குள் பாஜகவினரால் என்ன நடத்தப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஜார்க்கண்ட் தேர்தல் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இந்திய மக்களால் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு அரசியல் பிரமுகர் அசோக் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் சங்க பரிவார கும்பலால் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்தியாவில் தேர்தல் என்பதுதான் ஜனநாயகத்தை முடிவு செய்யக்கூடிய விஷயம். தேர்தல் தான் மக்களுடைய அதிகாரத்தை, மக்களுடைய அதிகாரத்தின் மூலம் யார் வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பாஜகவுடைய அதிகாரம் 11 வருடங்களாக குவிந்த பிறகு இனி இந்தியாவில் தேர்தல்கள் ஜனநாயகபூர்வமாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வி ஐயம் இந்திய மக்களுக்கு வர துவங்கியிருக்கு.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். நேற்றுக்கு இந்தியாவினுடைய மிக முக்கியமான 3 மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. ஜார்க்கண்ட் முழுக்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது போக மேற்கு வங்கத்தில் நடந்தது, ராஜஸ்தானில் நடந்தது. இப்போது முதல்ல ஜார்க்கண்டில் நடந்த தேர்தலை பற்றி பார்ப்போம். ஜார்க்கண்டில் மொத்தம் இருக்கக்கூடிய இடங்களில் முதல் கட்டமாக 41 இடங்களுக்கான தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்றது. இப்போ இதில் ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சட்டமன்ற தொகுதி காங்கே. இந்த தொகுதியில் 396வது வாக்குச்சாவடியில் மோடியினுடைய பக்தன் என்று சொல்லக்கூடிய சங்கபரிவார கும்பலை சார்ந்தவன் என்ன செய்திருக்கிறான் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதை நம்ம இந்த யூடியூப்பில் போட முடியாது. ஏன்னா இது வாக்குச்சாவடிக்கு உள்ளே நடந்தது. வாக்குச்சாவடிக்கு உள்ளே நடைபெறக்கூடிய விஷயத்தை காணொலி மூலம் உங்களுக்கு போட்டோம்னா எங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அதனால் எங்களால் போட முடியல. முடிந்தால் நீங்கள் ஜார்க்கண்ட் தேர்தல்னு போட்டாலே உங்களுக்கெல்லாம் வந்துடும். எல்லாரும் பாருங்கள், மோடி ஆட்சி எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். பூத்துக்குள்ள எல்லா கட்சியினுடைய முகவர்களும் இருப்பாங்க. இப்போ நான் எல்லாம் முகவராக வேலை செஞ்சுருக்கிறேன், அதனால் எனக்கு தெரியும்னு வச்சுங்களேன். இப்போது பிஜேபியினுடைய சார்பாக ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கிறான். இவன் என்னென்னா மோடி படம் போட்ட ஒரு பை வச்சுருக்கிறான். அந்த பைக்குள்ளே என்னெல்லாமோ வச்சுருக்கிறான். இன்னொன்று ஒரு துண்டு சீட்டு வச்சுருக்கிறான், டோக்கன் வச்சுருக்கிறான். இது சர்வசாதாரணமாக உள்ளே வந்து வாக்களிக்க வர்றாங்க இல்லையா? நீங்கள் வெளியில் 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நான் தேர்தல் நாளில் வந்து நான் ஓட்டு போட போகிறேன், அப்போ வந்து என் கையில் ஏதாவது கொடுத்து இப்போ மறந்துடாதப்பா போட்டிருப்பா இப்படின்னு சொல்கிறதெல்லாம் வழக்கமாக நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வாக்குச்சாவடிக்கு உள்ள இவ்வளவு கட்சியினுடைய முகவர்களெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் பிஜேபி கட்சியை சார்ந்தவன் சர்வசாதாரணமாக ஒரு பையி, அது முழுக்க டோக்கன், அதில் மோடி படம் போட்ட புகைப்படம் இப்படின்னு சர்வசாதாரணம் வச்சு அங்கே விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறான். அதில் இருந்து யாரோ ஒரு துணிச்சலான ஒரு பெண்மணி, பெண்களால் தான் பாஜகவுக்கு அழிவு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க, நீங்கள் எழுதி வச்சுங்க. அங்கே இருந்த துணிச்சலான ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இவன் கொஞ்ச நேரம் பேசி பார்க்குறான். கடைசியில் மக்களும் சேர்ந்து இந்த பெண்ணுக்கு பின்னாடி அணி திரளுவாங்க அப்படிங்கிற பயம், உயிரை பாதுகாத்துக்கிட்டா போதும் அப்படிங்கிறதுனால உடனே அந்த பையோட, மோடி படம் போட்ட பையோட ஜார்க்கண்ட் அந்த 396வது வாக்குச்சாவடியிலிருந்து எழுப்பி ஓடுறான். இது இன்றைக்கு இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய வீடியோ. சரியா? இது ஜார்க்கண்டில் நடந்த சம்பவம். அடுத்தது நீங்கள் அப்படியே போங்க மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் நேற்றைய தினம் வந்து தேர்தல் நடந்திருக்கு. இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் நைஹாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர், அவருடைய பேர் வந்து அசோக் ஷா. அவரை சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சுட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா என்ன வேணுமானாலும் சங்கிகள் செய்வானுங்க அப்படிங்கிறதுக்கு மேற்கு வங்கம் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணமாக இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸும் சளைத்த கட்சியெல்லாம் இல்லை, நம்ம திரிணாமுல் காங்கிரஸை வக்காலத்தெல்லாம் வாங்கலை. ஆனால் சங்கிகள் எந்தெந்த இடங்கள்லாம் வலிமை பெறுகிறார்களோ அங்கெல்லாம் இந்த மாதிரி சிக்கல் சர்வசாதாரணம் நடக்கும். நீங்கள் திரிபுராவில் பாருங்கள், திரிபுராவில் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, திரிபுராவில் சங்க பரிவாரங்கள் ஆட்சியில் வந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு தேர்தல் நேர்மையாக நடந்தது, அமைதியாக நடந்ததுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது, முடியவே முடியாது. முழுக்க முழுக்க வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுறது, இவிஎம்மை போட்டு உடைக்கிறது, உள்ளே இருக்கிற ஆட்களுக்கு நெருக்கடி கொடுக்கறது, வெளியே மக்களை மிரட்டுறது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. அப்போ நீங்கள் கேட்பீங்க, தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்குன்னு. தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்குன்னு நாங்கள் எல்லாரும் தான் கேட்குறாங்க, இந்திய மக்கள் எல்லாரும் தான் கேட்குறாங்க. தேர்தல் ஆணையம் என்னத்துக்கு இருக்குது? தேர்தல் ஆணையம் என்னத்துக்கு இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அது தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சரியா? இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியாக இருந்தால் மூத்த ஒரு தலைவர் ஒருத்தர் சர்வசாதாரணமாக சுட்டு கொல்லப்படுகிறார் இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய அன்னைய தினம். அதே மாதிரி நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் யார் ஆட்சியில் இருக்கிறா உங்களுக்கு நல்லா தெரியும். பிஜேபி ஆட்சியில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய 7 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் நேற்றைய தினம் நடந்திருக்கு. நரேஷ் மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் அதிகாரி, இந்த தேர்தல் அதிகாரி, மன்னிக்கவும், நரேஷ் மீனான்னு சொல்லக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளர். இந்த இடத்துல சுயேட்சை வேட்பாளர்னு சொல்லும்போது என்னப்பா சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சங்கிகளுக்கு என்னப்பா தொடர்புன்னு நீங்கள் கேட்கலாம். ராஜஸ்தானில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஏராளமான சுயேட்சை வேட்பாளர்கள், அதாவது இந்த 7 சட்டமன்ற தொகுதிகளையும் ஏராளமான சுயேட்சை வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எதுக்காக அப்படின்னா, காங்கிரஸுக்கு கிடைக்கக்கூடிய, இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை வந்து சிதறடிக்கிற வேலை. அதுக்கு அந்த திட்டத்தோட நிறைய சுயேட்சை வேட்பாளர்களை களமிறக்கியிருக்காங்க. அதில் ஒரு சங்கியோட பேர் தான் நரேஷ் மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, கள்ள ஓட்டு போட விடலை அப்படின்னு ஏதோ ஒரு தேர்தல் ஒரு அதிகாரி ஒருத்தர், நேர்மையானவர் கொஞ்சமாக தானே இருப்பாங்க, அதில் ஏதோ ஒரு மனுஷன், நல்ல மனுஷன் போல இருக்கு, அந்த ஆள் தடுத்து இருக்கிறான். அந்த ஆள் மீது கொலைவெறி தாக்குதலை, அந்த ஆளை கொல்ற அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறான் இந்த சங்க பரிவாரத்தை சேர்ந்த சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த நரேஷ் மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். ஆமாம், நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் நடந்த 3 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கக்கூடிய லட்சணம், பிஜேபி ரூல் பண்ணக்கூடிய இடங்கள்லையும் மிகப்பெரிய வன்முறை, பிஜேபி அதிகாரத்தில் இல்லாத இடத்துலையும் மிகப்பெரிய வன்முறை. இப்போ ஒரு கட்சி அதிகாரத்தில் இருக்குன்னா அங்கே வந்து சரி அதிகாரம் பண்ணுறது இல்லை வன்முறையில் இறங்குறதுங்கிறது கொஞ்சம் சுலபமாக முடியும். ஆனால் அதிகாரத்தில் இல்லாத இடங்கள்லையுமே சங்க பரிவாரங்கள் எவ்வளோ பெரிய அட்டூழியங்களை காட்டி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய அட்டூழியம். சரி, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ நமக்கு தெரியும் இவர்களை எப்படி நீ ஆட்சிக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு தோராயமான ஒரு பிக்சர் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இன்னொரு செய்தி வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டினுடைய பக்கத்து மாநிலம் கர்நாடகா. கர்நாடகாவில் சங்க பரிவாரங்களை பற்றி ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னா, அங்கே மீண்டும் பிஜேபி ஆட்சியில் வர்றதுக்காக இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த 50 எம்எல்ஏக்கள், இந்த 50 எம்எல்ஏக்களுக்கு ஒரு ஆளுக்கு 50 கோடி ரூபா தரேன், நீ பிஜேபி கட்சிக்கு வந்துரு, காங்கிரஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவை வாபஸ் வாங்குன்னு சொல்லி பேரம் நடந்துட்டு இருக்கிறதா இன்னைக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்போ பாருங்களேன், நேர்மையாக தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதற்கு வக்கில்லாத சங்க பரிவாரங்கள் RSS காரணங்க. இந்த மாதிரி ஜனநாயக படுகொலையை இந்தியா முழுவதும் நிகழ்த்தி மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்திய ஜனநாயகம் என்ன பாடுபட போகிறதோ தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.